தஞ்சாவூரில் என்ன மழையாக இருந்தாலும், என்ன விலையாக இந்த நண்டு இருந்தாலும், இந்த மழை பனிக்கு நீங்கள் நண்டு கட்டாயம் சாப்பிட்டே ஆகணும்னு நினைப்பீங்கங்க. அதனாலேயே நம்ம தட்டி தூக்கிட்டோங்க. பொங்கலுக்கு வீடெல்லாம் சுத்தம் பண்ணி ஒரே தும்மல், பொங்கலை கொண்டாடுவோமா இல்லை படுத்துருவோமான்னு யோசிக்கிறீங்களா? கவலையே படாதீங்க. இந்த நண்டை காலையிலே இட்லி தோசைக்கு கிரேவி செஞ்சு சாப்பிடுங்க. எப்படிங்க ஜலதோஷம் உங்களை நெருங்கும்? நெருங்கவே முடியாதுங்க. இந்த அப் நல்லா சாப்பிட்டுட்டோம், தூக்கமாக வருது, வேலை செய்வோமான்னு யோசிக்கிறீங்களா? இந்த காலை போட்டு நல்லா மிளகு சீரகம் இஞ்சி பூண்டு தட்டி போட்டு ஒரு கொட்டை புளியை ஊற்றி அப்படியே குடிச்சிருங்க, சுறுசுறுப்பாக ஆயிடுவீங்கங்க. அடுத்தது மஞ்சப்பாறை, சும்மா எப்படி இருக்கான் பாருங்கங்க, பாக்ஸு பெருசுக்கு இருக்கான். இந்த மாதிரி மஞ்சப்பாறைலாம் வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. மஞ்சப்பாறையில் எவ்வளோ வெரைட்டி கொண்டு வந்திருக்கோம் பாருங்க. அதே மஞ்சப்பாறையில் கோல்டன் புள்ளி போட்டு ஒரு மஞ்சப்பாறைங்க, அதே மஞ்சப்பாறையில் கருப்பு புள்ளி போட்டு ஒரு மஞ்சப்பாறைங்க. இவன் ஒரு பட்டையாக வேற லெவலாக இருக்குங்க. அடுத்தது மஞ்சவாரி பாருங்க. ப மஞ்சப்பாறையில் இவ்வளோ வெரைட்டி இருக்கும், இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக. அடடா, இந்த பாறையிலே இந்த பாறை வேற வேற லெவல் ருசியாக இருக்கும். நீங்கள் குழம்பு வச்சாலும் சரி, வறுத்து சாப்பிட்டீங்கனாலும் சரி, முள்ளே இருக்காதுங்க, நடுமுள்ளு மட்டும்தான். இது ஒரு சாஃப்டாக இருக்கும். பாறைன்னா ஹார்டாக இருக்கும்னு பயப்படாதீங்க. மஞ்சப்பாறை ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழம்பு வச்சாலும் சரி, வறுத்தாலும் சரி, அவ்வளோ நல்லா இருக்குங்க. அடுத்தது வெள்ளைக்கிழங்க, சும்மா எப்படி இருக்கான் பாருங்க. இதை வந்து வெறும் ஒரு ரசம் வச்சு இந்த வெள்ளைக்கிழங்காவை தோசைக்கல்ல போட்டு வறுத்து சாப்பிடணுமா? சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லா இருக்குங்க. இந்த குழம்பு வச்சாலும் சரி, ஒரு கொதியில் ஆஃப் பண்ணிடுங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். இட்லி தோசையோடையும் நல்லாயிருக்கும், சாதத்தோடையும் நல்லா இருக்குங்க. அடுத்தது தூண்டில் வெலை மீன், சும்மா தூண்டிலோடு வந்திருக்கான் பாருங்க. இதுவும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இந்த ம பொங்கலுக்குள்ளே உங்களுக்கு எப்படியாவது கொடுத்தரணுமே, பிள்ளைங்க லீவுக்கு இருப்பாங்க, உங்களுக்கு மாட்டு பொங்கலுக்கும் நாங்கள் கொடுப்போம். இன்றைக்கி வேணாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க.